குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய சித்திரை மாதம் துலா ராசி துலா லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்தலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதுக்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக அந்த பதிவில் பார்த்துடலாம். இந்த சித்திரை மாதத்தில் மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிற அடிப்படையில் தான் அந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. அப்படி பார்க்கும்போது சித்திரை மாத துவக்கத்தில் என்ன கிரக நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, துளாராசி துலா லக்னத்திற்கு ஐந்தாம் இடத்துல சனியும் செவ்வாயும் இணைவு, ஆறாம் இடத்துல ராகு புதன் சுக்கிரன். சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாரு. அதே போல் புதன் பகவான் வக்ரகதியில் இருக்கார், நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு. நீச்ச கிரகம் வக்ரமானாவே உச்ச பலன், கூடவே சுக்கிரன் உச்சம் பெற்ற கிரகம் இருக்கிறதுனால அங்கே நீச்சபங்க ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்பில் புதன் ஏதோ ஒரு வகையில் வலுவாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழலை சொல்லுது. அதே போல் ராசிக்கு ஏழாம் இடத்துல சூரியனும் குருவும் இணைவு, சூரியன் உச்சம் அடையக்கூடிய ஒரு சூழல். பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை தான் சூரியனும் குருவும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சேர்க்கை அமையக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா தான் இந்த அமைப்பு வரும். இதற்கு பேர் என்னன்னா சிவராஜயோகம் அப்படிங்கிறது சொல்லப்படுது. ஏழாம் இடத்துல சிவராஜயோகம் ஏற்பட்டால் என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறது அந்த பதிவில் பார்க்க போகிறோம். கூடவே ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு சூழலில் தான் இந்த மாதமானது பிறக்குது. இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, சித்திரை மாதம் பத்தாம் தேதி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் ராசிக்கு ரெண்டு ஏழுக்கு அதிபதி ஐந்தாம் பாவத்திலிருந்து ஆறாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகிறார். செவ்வாய் ஆறாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகும்போது அது குருவினுடைய வீடாக இருக்குது. குரு செவ்வாயினுடைய வீட்டில் இருக்காங்க. அப்போ வந்து சித்திரை பத்தாம் தேதியிலிருந்து சித்திரை பதினெட்டாம் தேதி வரைக்கும் செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகத்தில் இரண்டு கிரகங்களுமே பலம் அடையக்கூடிய ஒரு சூழல். ஸோ இது ஒரு விஷயமா இருக்குது. இரண்டாவதாக சித்திரை பதினொன்றாம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய ஒரு சூழல். அதை தாண்டி இப்போ சித்திரை பதினொன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான மேச ராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். அப்போ சுக்கிரனுடைய பார்வை உங்கள் ராசிக்கு விழுகுது. உங்களுடைய ராசி அதிபதி உங்கள் ராசியை பார்க்குறாரு அப்படிங்கும்போது இது இன்னும் கூடுதல் பலம் உங்களுக்கு. அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சித்திரை பன்னிரெண்டாம் தேதி புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறார். வக்ர நிவர்த்தி அடையும் போதும் சுக்கிரனும் பயிற்சி ஆகிறாங்க, புதன் வக்ர நிவர்த்தி அடைகிறாங்க. அப்படிங்கும்போது அங்கே நீச்சபங்க ராஜயோகம் அதோட முடிவுக்கு வந்து புதன் நீசமாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ளே வருது. ஒன்பதாம் அதிபதி ஆறில் பலம் இழக்கிறார், பன்னிரெண்டாம் அதிபதி ஆறில் பலம் இழக்கிறார். அப்படிங்கும்போது அங்கே என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதே போல் சித்திரை இருபத்தி ஏழாம் தேதி புதன் மீன ராசியிலேருந்து மேச ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஒன்பதாம் அதிபதி ஏழுக்கு வரக்கூடிய காலகட்டம் இந்த மாத கடைசியில தான் அது நடக்குது. அது அப்போ என்ன சூழல் அப்படிங்கிறத பார்ப்போம்.
ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கக்கூடிய பயிற்சியில் ரொம்ப முக்கியமான பயிற்சி வருட கிரகங்களுடைய பயிற்சி குரு பகவான். அந்த குரு பகவான் இதுவா இது நாள் வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்தார். இப்போ ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு குரு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான மேஷ ராசியிலேருந்து எட்டாம் இடமான ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ குரு பயிற்சியால் என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ஷார்ட்டாக சொல்லிவிடுவேன் குரு பயிற்சி இந்த பதிவில். ஆனால் குரு பயிற்சி துலா ராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத தனியாக ஒரு பிளேலிஸ்ட்டில் குரு பயிற்சி பலன்கள் அப்படின்னு சொல்லி போட்டு பன்னெண்டு ராசிகளுக்கு கொடுத்துருக்கு. அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துக்கிடலாம். ஸோ இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் தான் பயிற்சி ஆகுது, இந்த கிரக கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சார், இது கோச்சார பயிற்சிகள் தானே, இதனால் பெரிய மாற்றங்கள் எங்களோ எங்களுடைய வாழ்க்கையில் நடந்துருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்கும். எப்பவுமே கோச்சாரம் தசாபுத்தி ரெண்டும் இணைந்து செயல்படும் போது தான் உங்களுக்கு ஒவ்வொரு நிகழ்வுகளுமே நடந்துட்டு இருக்குது. இப்போ கோச்சாரம் மட்டும் ஒரு பலனை கொடுத்துறாது, அதே போல் தசாபுத்தி மட்டுமே ஒரு பலனை கொடுத்துறாது. ஒவ்வொரு கிரகங்களை சொல்லிட்டு வரேன் இல்லையா, அந்த கிரகங்களினுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடக்குது, அல்லது அந்த கிரகங்களுடைய நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகங்கள் என்ன தசாபுத்தி நடத்தினாலும் கண்டிப்பாக இப்போ நான் சொல்லக்கூடிய பலன் அப்படிங்கிறது முழுமையாக உங்களுடைய வாழ்க்கையில் பொருந்தி நடந்து வரும் அப்படிங்கிறதுல உறுதியாக சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நிகழ்வுகள் நடக்கும், கண்டிப்பாக நடக்காமல் போகாது. அது எல்லாத்தையுமே அந்த பதிவில் பார்த்துடலாம். இப்போ முதல்ல சூரிய பகவான் சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான சூழல். சூரியன் அங்கே உச்சம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய லாப அதிபதி, லாபஸ்தானத்திற்கு அதிபதி, வெற்றிக்கு அதிபதி, ஜெயத்துக்கு அதிபதி சூரிய பகவான். அவர் போய் ஏழாம் இடத்திலிருந்து உச்சம் பெற்று உங்கள் ராசியை பார்க்குறாரு. சூரியனுடைய பார்வை ராசிக்குள்ளே வருது அப்படிங்கும்போது தனி பவர், தனி கெத்து வந்துடும். சுக்கிரன் உச்சமாக இருக்கிறாரு, உங்களோட ராசி அதிபதி பலமாக இருக்கிறாரு, கூடவே சூரியன் உச்சம் பெற்று குருவோட சேர்ந்து பார்க்குறாருங்க. குரு ஏழாம் இடத்துல இருக்கிறது தவறு உங்களுடைய ராசிக்கு. அது முன்னாடி குரு பயிற்சி பலன்லாம் சொல்லியிருப்பேன். இருந்தாலும் அந்த சூரியனுடைய தாக்கம் என்ன பண்ணுதுன்னா குருவினுடைய பாதிப்பை குறைக்குது அப்படிங்கிறதான் சொல்லணும். இந்த சூரிய பகவான் உச்சமாடுறதுனால அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல என்ன தொந்தரவுகள், என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து நிவர்த்தி அப்படிங்கிறது பூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் மாற்றமே இல்லை. எடுத்த காரியம், போட்ட திட்டம் உங்களுக்கு இறுதியில் நல்ல பேர் புகழ் அந்தஸ்து லாபத்தை கொடுக்கும். பொது ஜன மத்தியில் உங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுக்கும். அரசாங்க அரசியல் சம்மந்தப்பட்ட நபர்கள் எல்லாமே இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு பரிச்சயமான ஒரு வெற்றியை பார்க்க முடியும். அது சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இப்போ இந்த எலெக்ஷன்ஸ் எல்லாம் நடக்குது இல்லைங்களா, அந்த எலெக்ஷன் ரிசல்ட்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தில் சூரியனுடைய தசாபுத்தி அந்தரங்கள், சூரியனுடைய நட்சத்திரங்கள் ஏதாவது கிருத்திகை உத்திரம் உத்திராடத்தில் ஏதாவது கிரகம் தசாபுத்தி அந்தரம் நடத்தினாலும் இந்த காலகட்டம் அந்த அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கண்டிப்பாக வெற்றி உண்டு. அது துளாராசி துலா லக்னமாக லக்னமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக ஜெயிச்சிருவாங்க அப்படிங்கிறது உறுதியாக சொல்லிடலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு அமைப்புக்குள்ளே சூரியன் உச்சம் பெற்று அமையக்கூடிய ஒரு சூழல். மேலதிகாரிகள் மூலமாக நல்லது ஒரு ஆதரவு, சப்போர்ட், ஃபுல் சப்போர்ட் கிடைக்க போகுது. அதே போல் வந்து படிப்பில் இருந்து வந்த தடை தாமதங்கள் நீங்கும். நல்லா படிக்க போகிறீங்க.
உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை வேணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வேணும் அப்படின்னு தான் சொல்லுவோம். என்னென்னா பரிவர்த்தனையில் செவ்வாய் பரிவர்த்தனையில் உங்கள் ராசியை சூரியனும் செவ்வாயும் பார்க்கறதுனால உடல் சூடு அதிகரிக்கும். உடல் வெப்பம் அதிகரிக்கிறதுனால காய்ச்சல், இந்த மாதிரியான ஒரு த ஒற்றை தலைவலி, கண் பொங்குதல், இந்த மாதிரியான சில விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதுக்கு என்ன பண்ணணும்னா உணவுல கண்ட்ரோல் பண்ணிக்கணும். கொஞ்சம் அதிகமாக தண்ணி சேர்த்திக்கிறது, குளிர்ச்சியான உணவுகளை எடுத்துக்கிறது. ஆல்ரெடி வெயிலும் அதிகமாக இருக்குது. இந்த சூரியன் செவ்வாய் பார்வை ராசிக்கு விலகிறதுனால அதிகப்படியான தொந்தரவுகளை உடல் சூட்டு சம்மந்தமான விஷயங்கள் உங்களுக்கு வரும். ஏன்னா செவ்வாய் பரிவர்த்தனை ஆனாலும் பரிவர்த்தனை ஆகலினாலும் துலாத்தை பார்த்துருவார். சூரியனுடைய பார்வையும் துலாத்துக்கு இருக்குது. அப்படிங்கும்போது இரண்டு வெப்ப கிரகங்கள் பார்க்கறதுனால நிறைய பேர்த்துக்கு காய்ச்சல் தலைவலியோடு போகாமல் அம்மையெல்லாம் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்போ உடல் சூட்டை எவ்வளவு பக்குவமாக ஹேண்டில் பண்ணணுமோ அந்த அளவுக்கு பக்குவமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய கட்டாயம் உண்டு. முக்கியமாக குழந்தைகளுக்கு வெயிலில் விளையாடுவாங்க, போவாங்க, பிடிப்பாங்க, நிழலாட இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்கும்போது அம்மை பாதிப்புகள் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. சில பேர்த்துக்கு ஒற்றை தலைவலி வரும், அது ரொம்ப போட்டு நம்மளை டென்ஷன் பண்ணிகிட்டே இருக்கும். ஏன்னா வெப்ப கிரகங்கள் இல்லையா. விவசாயம் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் தரிசு நிலமாக இருக்குது, ஒரு விளைச்சல் இல்லாமல் இருக்குதுன்னா அந்த நிலத்தை தோண்டி அதுக்குண்டான சில விஷயங்களை இந்த காலகட்டம் செய்யும்போது அது உங்களுக்கு சாதகமாக மாறும் அப்படிங்கிறது சொல்லுது. நல்லா விளைச்சல் வந்துட்டு இருக்கக்கூடிய நிலமாக இருந்ததுன்னா நீர் பாய்ச்சல் அப்படிங்கிறத கொஞ்சம் சரிப்படுத்திக்கோங்க. ஏன்னா நீங்கள் துலா லக்னம் துலா ராசியாக இருக்கும்போது நீர் பாய்ச்சல் உங்கள் காட்டில் சரியாக பண்ண முடியாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் பயிர்களுக்கு சேதம் வர்றதுக்கும் வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிறத சொல்கிறோம். ஸோ அதனால் கொஞ்சம் கவனம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. ஏழாம் இடத்துல சிவராஜ யோகம் ஏற்படுது அப்படிங்கும்போது உங்களுடைய வாழ்க்கை துணையின் வழி, உங்களுடைய நண்பர்களின் வழி, இதற்கு முன்பு செய்த நல்ல காரியங்களின் பலனாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பக்குவமான சூழ்நிலை, பொதுஜன மத்தியில் நல்ல ஒரு ஆதரவு, பொதுமக்கள் மத்தியில் நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், உள்ளூர் பதவிகள் கிடைக்கிறது, உங்களுடைய பதவியில் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போகிறது, இதெல்லாமே நடக்கும். அதே போல் வந்து பொறுப்புகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. ப்ரொமோஷன்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அந்த காலகட்டம் கிடைக்கும். மேலதிகாரிகளே அது உங்களை சப்போர்ட் பண்ணி உங்களை லிஃப்ட் பண்ணி விடுறதுக்குண்டான வேலைகளை செய்வாங்க. பொருளாதார முன்னேற்றம் கிடைக்குமா அப்படின்னு கேட்டால் மறைமுகமாக பொருளாதார முன்னேற்றம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. நேராக நான் இப்படி தான் சம்பாதிச்சேன் அப்படின்னு சொல்ல முடியலனாலும் ஏதோ ஒரு வகையில் காசு பணம் உங்களுக்கு வர்றதுக்குண்டான ஒரு சூழலை சொல்கிறது அப்படிங்கிறத சொல்லு, மறைமுகமாக வர்றதுக்குண்டான ஒரு சூழலை சொல்லுது அப்படிங்கிறத சொல்லுது. என்னதான் இருந்தாலும் சூரியன் உங்கள் ராசி லக்னத்திற்கு பாதகாதிபதி, அவர் போய் ஏழாம் பாவத்தில் அமர்வது அப்படிங்கிறது வந்து கணவன் மனைவிக்குள்ளே ஈகோ கிளாஷ் ஆகும். ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தால் கணவன் மனைவிக்குள்ளே ஈகோ கிளாஷ் கண்டிப்பாக வரும். சுய ஜாதகத்தில் இருந்தாலும் சரி, கோச்சாரத்தில் வரும்போதும் சரி, நான் தான் பெருசு அப்படின்னு உங்கள் வாழ்க்கை துணை பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, அல்லது உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய சூழ்நிலை, அவங்களுடைய அமைப்பு, அவங்களுடைய விருப்பத்தை தான் அவங்க வெளிப்படுத்துவாங்க.
துலா லக்னத்திற்கு ஏழில் சூரியன் இருந்தால் தன்னுடைய விருப்பத்தின் பேரில் தன்னுடைய வாழ்க்கை துணை நடக்கும் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்துக்கு இடம் இல்லை. அப்போ அவங்க விருப்பத்தின் பேரில் தான் அவங்க செயல்படுவாங்க. அது உங்களுக்கு சாதகமாக இருந்தாலும் பாதகமாக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது இந்த மாதிரியான ஒரு செயல்பாடுகள் உங்களுடைய வாழ்க்கை துணைகிட்டிருந்து வரும்போது அதை மனசார ஏற்றுக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி போகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. ஆனால் அவங்களுடைய விருப்பம் அப்படிங்கிறது, அவங்களுடைய செயல்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு எதிராக இருக்கிறது அப்படிங்கிறத நினைக்காதீங்க. அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு பின்னாற்களில் சாதகமாக மாறுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது அவங்களுடைய குரோத்தை டெவலப் பண்ணும். குழந்தை பேர் அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா, அது சம்மந்தமான ஏதாவது முயற்சிகள் எடுத்துருக்கிறீங்க, குழந்தைக்காக முயற்சி எடுத்துருக்கேன் சார், இன்னும் குழந்தை பிறப்பு கிடைக்க மாட்டேது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் இந்த காலகட்டம் காலபுருஷனுக்கு ஐந்தாம் அதிபதியும் காலபுருஷனுக்கு ஒன்பதாம் அதிபதியும் சேர்ந்து உங்கள் ராசியை பார்க்குறாங்க அப்படிங்கிற அமைப்பில் வரும்போது கரு உண்டாவதற்குண்டான வாய்ப்புகளை அதிகப்படியாக தருகிறது. சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் இருக்கும், அதை சரியாக பயன்படுத்திட்டு உடல் சூட்டை கம்மி பண்ணால் கண்டிப்பாக கரு தங்குறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப நாளாக கரு தங்காமல் இருந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு கம்ப்ளைண்ட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் திருச்செந்தூரில் போய் கடலில் மூழ்கி குளிச்சுட்டு முருகப்பெருமானை பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியும் வழிபாடு பண்ணிட்டு வரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த உடல் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்குவதும் உடலில் உடலில் கருப்பையில் கரு தங்குவதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி தரும் அப்படிங்கிற எந்த மாற்றமும் இல்லை. ஆக மொத்தம் சூரியன் ப பதினொன்றாம் அதிபதி ஐந்து ஏழாம் பாவத்தில் இருக்கிறது அப்படிங்கிறதுனால எல்லா விதத்திலையும் உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும் ஒரு தைரியமும் ஒரு முன்னேற்றத்திற்குண்டான வழியும் கிடைப்பதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. தொட்ட காரியங்களில் வெற்றியை தரக்கூடிய ஒரு அமைப்பை சொல்லுது. சூரியனுடைய பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் அவசரம் எதுலையுமே காட்டாமல் இருக்கிறது நல்லது. கொஞ்சம் நிதானமாக ஒரு விஷயத்தை கையாள வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. நான் ரொம்ப கௌரவம் பார்த்துட்டு சில விஷயங்களை சில வாய்ப்புகளை தட்டி கழிக்க வேண்டிய ஒரு பக்குவத்துக்குள்ளே வந்துடுவீங்க. அந்த கௌரவத்தை கொஞ்சம் கலட்டி வச்சுட்டு உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது, இந்த காரியம் நம்மளுக்கு சாதகமாக பாதகமாக, இதனால நம்மளுக்கு நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத மட்டும் பார்த்துட்டு தயவு செஞ்சு அதை முழு மனசோடு ஏற்றுக்கிட்டு செய்கிறது நல்லது. ரொம்ப ஓவரா கௌரவமோ ஈகோவோ பார்க்காம இருக்கிறது இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரும் அப்படிங்கிற எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அடுத்ததாக செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய இருக்கும் செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு பெயர்ச்சி ஆகிறார். ரெண்டாம் அதிபதி ஆறில் ஏழாம் அதிபதி ஆறில் அப்படிங்கும்போது ஆல்ரெடி சூரியன் ஏழாம் பாவத்திலிருந்து கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன தகராறுகளையும் பிரச்சனைகளையும் கொடுப்பாரு, ஈகோ கிளாஷை கொடுப்பாரு. அதே போல் செவ்வாயும் உங்களோட ராசிக்கு ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்துக்கு வர்றது அப்படிங்கிறதும் இதுவும் கணவன் மனைவிக்குள்ள போட்டி பந்தயம் பிரச்சனை சங்கடங்களை கொடுக்க வேண்டிய ஒரு சூழல். ஆனால் பொருளாதார ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். இந்த செவ்வாய் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய நகர்வில் போய் அடுத்ததாக ராகுவை தொடர்றாருங்க. ராகுவை தொடும்போது கண்டிப்பாக வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும். கண்ணு சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கும் பல்லு சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கும் வாய்ப்புகளை சொல்லுது. ஏழாம் அதிபதியாக செவ்வாய் இருந்து ராகுவை போய் தொடுறதுனால கணவன் மனைவிக்குள்ள நிரந்தர பிரிவினை வர்றதுக்குண்டான ஒரு சாத்தியக்கூறுகளை இவர் ஏதோ ஒரு வகையில் ஏற்படுத்தி கொடுத்துட்டே இருப்பார். முக்கியமாக மூன்றாவது மனிதர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸுனால கணவன் மனைவிக்குள்ள சங்கடங்கள் வர்றது, பிரச்சனைகள் வர்றது அப்படிங்கிறது உண்டு. சகோதர வழி உறவுகளுமாகட்டும், அதே போல் உங்களுக்கு உறவுகள் அப்படிங்கிற விஷயமே உங்களுக்கு கொஞ்சம் கசப்பை தர்ற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். ஆனால் பொருளாதார ரீதியான தடைகள் ஏதாவது இருந்துன்னா அது அதுலேருந்து வெளியே வர்றதுக்குண்டான வழி கிடைக்கும். அது நல்ல வழியில் வர்றீங்களா இல்லை இல்லீகலாக சில விஷயங்களை செய்து வருமானம் சம்பாதிக்கிறீங்களா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கண்டிப்பாக வருமானம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்துடும். வெளியில் சொல்ல முடியாதுங்க, எனக்கு இப்படி தான் சம்பாரிச்சுன்னு சொல்லி வெளியில் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்கும். ஆனால் வருமானத்தை கொடுத்துருவார் அந்த செவ்வாய் அப்படிங்கிறது எந்த மாற்றமும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே கொஞ்சம் தகராறுகளை கொடுக்கும். குடும்பத்துக்குள்ளே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும். எதுக்கு நான் தேவையில்லாமல் கோவப்பட்டு எமோஷன் ஐயே தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறதுனால குடும்பத்துக்குள்ளே சின்ன சலசலப்புகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நாவடக்கம் அவசியம் தேவை இந்த மாதம் அப்படிங்கிறத செவ்வாய் வலியுறுத்துகிறார். கூடவே இரண்டாம் அதிபதி ராகு கூட இணையிறது அப்படிங்கிறது உங்களுடைய கையிருப்பு பணத்தை அதிகப்படுத்துறதுக்கு உண்டான வழிகளை சொல்லுது. கூடவே நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத பழக்க வழக்கங்கள், தவறான பழக்க வழக்கமுடைய நபர்கள் மூ கூட ஒன்றும் சேர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை இந்த ராகு ஏற்படுத்துவார். ராகுவும் செவ்வாய் இணைவு. அப்போது தவறான நபர்களுடைய பழக்க வழக்கம் கிடைக்கும்போது அவர்களுடைய பழக்கம், அவருடைய தீய பழக்க வழக்கங்கள் உங்களுக்கும் ஒட்டிக்கொள்வதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக உணவுல கவனம் தேவை. உணவுன்னு சொல்ல மாட்டேன், இன்டேக் என்ன எடுத்தாலும் அதில் கவனம் தேவை, சரிங்களா? ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இப்போல்லாம் சகஜமாகி போச்சு. கொஞ்சம் மது மாது அப்படின்ற மாதிரி விஷயங்களுக்குள்ளெல்லாம் போகக்கூடாது. போதை வஸ்துக்களை பயன்படுத்துறது இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் கவனம். முடிஞ்ச அளவுக்கு அதை நிப்பாட்டுறதுக்கு நான் வழியை பாருங்கள். இல்லைன்னா தேவையில்லாமல் போலீஸ்கிட்ட ஃபைன் எல்லாம் கட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துடும். ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு ட்ரைவ் பண்ணும்போது கண்டிப்பாக பிடிச்சிருவாங்க. பெரிய அமௌண்ட் உங்கள்கிட்ட இருந்து கறக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. சில நபர்களுக்கு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு சில விஷயங்களை செய்யும்போது உடல் உபாதைகள் தர்றதும் சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் சொல்லுது. கவனம். போதை வஸ்துக்கள் இருந்து கொஞ்சம் விலகி இருங்க. அப்படியே நான் அப்படி தான் பண்ணுவேன் அப்படின்னாலும் கொஞ்சம் சேஃப் அண்ட் செக்யூர்டாக எப்படி பண்ண முடியுமோ அந்த ஆப்ஷனை பார்த்துட்டு அந்த மாதிரி இருந்துக்கிறது நல்லது. நண்பர்கள் மூலமாகவும் அந்த பிரச்சனைகளை உண்டு பண்ணி கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை, கவனம். மற்றபடி வேலையில் உங்களை யாரும் அடிச்சிக்கவே முடியாது. எதிர்ப்புகளை ஈஸியாக ஜெயிச்சுட்டு வந்து உங்களை கண்டாலே எதிரிகள் பயப்படுற மாதிரியான செயல்பாடுகள் இந்த காலகட்டம் உங்ககிட்ட பார்க்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயமாகவே இருக்காது. அதுக்கப்புறமா சுக்கிர பகவான், உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இது வரைக்கும் உங்கள் ராசிக்கு ஆறாம் பாவத்தில் உச்சம் பெற்று இருந்தார். ஆனால் கூட ராகு கூட இருக்கிறது அப்படிங்கிறது சின்ன ப்ளஸ் மைனஸ் எல்லாம் போன பதிவில் பார்த்துருப்போம். இப்போ சுக்கிரன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சித்திரை மாதம் பதினொன்றாம் தேதி இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு சுக்கிரன் ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. உங்களுடைய ராசி அதிபதி உங்கள் ராசியை பார்க்குறாரு. இத்தனை பிரச்சனைகள், இத்தனை சங்கடங்கள், இத்தனை சலிப்புகள் அத்தனை இருந்தாலும் அத்தனை இருந்தாலும் கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை, உங்களுக்கு உண்டான தனித்தன்மையை நிரூபித்து காட்டக்கூடிய எல்லா விதமான வாய்ப்புகளும் கிடைக்கும். எட்டாம் அதிபதி ஏழில் இருக்கிறது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும். கண்டிப்பாக பாருங்கள், சித்திரை பத்தாம் தேதி இருபத்தி மூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த தேதியை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதற்கு முன்பு கணவன் மனைவிக்குள்ளே என்ன பிரச்சனைகள் இருந்தாலும், என்ன சலிப்புகள் சங்கடங்கள் இருந்தாலும் இந்த காலகட்டம் நீங்கள் அவர்கிட்ட ஒத்துழைப்போட, சரி பரவாயில்ல நான் தான் தப்பு பண்ணிட்டேன், சரி அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் பக்குவமாக பேசி பழகும்போது உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். ரெண்டு பேர்த்துக்குள்ளே பேசி பக்குவப்பட்டு அடுத்து வரக்கூடிய பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கு ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து போராடுறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லும். அந்த ஒரு நாளைக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஏன்னா உங்களுடைய ஏழாம் அதிபதியும் உங்களுடைய லக்னாதிபதி அல்லது ராசி அதிபதியும் மீன ராசியில் சேரக்கூடிய ஒரு சூழல். இது ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்குது. அந்த அந்த சான்ஸை மிஸ் பண்ணிட வேணாம் அப்படிங்கிறது சொல்லுது. மற்றபடி சுக்கிரனுடைய பார்வை உங்கள் ராசிக்கு படுறதுனால கொஞ்சம் சுயநலமாக யோசி, எனக்கு என்ன வேணுமோ அதை நான் செஞ்சுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய நலத்தை மட்டும் பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை உண்டு. நீங்கள் கொஞ்சம் க்ளோவாக நல்லபடியாக ஒரு பிரகாசமான ஒரு சூழ்நிலைக்கு வருவீங்க. ஆயிரம் பேர் இருக்கிற இடத்துல கூட தனியாக தெரியறதுக்கு உண்டான வேலைகளை நீங்கள் செய்வீங்க. உங்களுடைய திறமைக்கு உண்டான அங்கீகாரம் பூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லுது. இப்போவுமே ஏழாம் இடத்து ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறது கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். ஏழாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை துணையை தேடி போய் சரண்டர் ஆகிறது அப்படிங்கிறது வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய பிரச்சனைகள்லேருந்து நிவர்த்தி அப்படிங்கிறது கிடைக்கும். அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு புரிதல் கிடைக்கும். வியாபாரம் சம்பந்தமான விஷயங்கள் இருந்து வந்த தடைகள் படிப்படியாக நிவர்த்தி நிவர்த்தியாவதை நம்மளால் பார்க்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கும். அடுத்ததாக புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வக்ர நிவர்த்தி ஆகுது சித்திரை மாதம் பன்னெண்டாம் தேதி இருபத்தஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு. அப்போ புதன் வக்ர நிவர்த்தி ஆகிறது ஆறாம் பாவத்திலே வக்ர நிவர்த்தி ஆகிறார் அப்படிங்கும்போது அங்கே நீச்ச பலன். மேலதிகாரிகள், தந்தை இது சம்மந்தமான விஷயங்களில் கொஞ்சம் தொந்தரவுகள் இருக்கும். அவங்களை எதிர்ப்புகள் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அவங்க எதிர்ப்புகளெல்லாம் பெருசாக நீங்கள் சட்டை பண்ண கூட மாட்டீங்க. ரொம்ப ஈஸியாக அவங்கள சமாளிச்சுட்டு போயிடுவீங்க அப்படிங்கிறத சொல்லி. ஏன்னா அவர் நீசமாக தான் ஆறாம் இடத்துக்கு போகிறார் அப்படிங்கும்போது அவங்களெல்லாம் ஈஸியாக சமாளிச்சுட்டு போயிடுவீங்க. தேவையில்லாத மருத்துவ செலவுகளை குறைக்கிறதுக்கு உண்டான வழியை சொல்லுது. கடனை நிவர்த்தி செய்வதற்குண்டான வாய்ப்புகளை இந்த புதன் பகவான் ஏற்படுத்தி தருவார். இதுக்கு முன்னாடி எவ்வளவு கடன் இருக்கு, என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் கவலைப்படாமல் இந்த கடனை கட்டிடல அப்படிங்கிற தன்னம்பிக்கை இந்த புதன் கொடுப்பாரு. கடன் அடைப்பதற்குள்ள வழிதடங்களும் இந்த காலகட்டம் தெரிவதற்குள்ள வாய்ப்புகளை சொல்கிறது. இறை அனுகிரகம் அப்படிங்கிறது பூர்ணமாக இருக்குது. முடிஞ்ச அளவு குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது சித்திரை மாதம் பன்னெண்டாம் தேதிக்கு மேலே குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு பல வகையில் நன்மைகளை கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக எல்லாரும் எதிர்பார்த்த ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் குரு பெயர்ச்சி. குரு உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துலேருந்து எட்டாம் இடத்துக்கு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ அந்த குரு பெயர்ச்சியால் என்னென்ன விஷயங்கள் நன்மை தீமை அப்படிங்கிறத பார்த்துருவோம். அது தனியாக ஒரு பதிவில் சொல்லியிருக்கேன். ஆனால் குரு வந்து எட்டாம் இடத்துக்கு போனாலும் அவர் பன்னிரெண்டாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் பார்க்கறதுனால உடல் ஆரோக்கியம் மேம்படும், பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும், குடும்பத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் அது சால்வ் ஆகிறதுக்குண்டான வழியை சொல்லும், குடும்பத்துக்குள்ள சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு வேலையை சொல்லுது.
ஷார்ட்டாக சொல்லணும்னா இந்த விஷயங்களை சொல்லுது. ஆறு கூடிய ஒரு எட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது துலா ராசிக்கு நன்மையே. அஷ்டம குரு உங்களை பெருசாக பாதிக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஆறாம் அதிபதி எட்டில் இருக்கிறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். ஆனால் மூணாம் அதிபதி எட்டுக்கு போகிறது அப்படிங்கிறது எந்த விதமான புது மாற்றங்களையும் புது முடிவுகளையும் இந்த காலகட்டம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல காங்கிரீட்டாக இருந்தால் போதுமானது. இப்போ தான் நான் அதை செய்கிறேன் அதை செய்கிறேன், புதுசாக ஒரு உருவாக்குறேன், ஒரு கடை போடுறேன், ஒரு ஆஃபீஸ் போடுறேன், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி தேவையில்லாத விஷயங்களுக்குள்ளே போகும்போது அது தொழிலில் பல விதமான நெருக்கடிகளை கொடுக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. புது மாற்றங்களை செய்யாமல் இருக்கிறது இருக்கபடி அப்படியே ஓட்டும்போது உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனைகளும் கிடையாது. குழந்தை சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் மன அழுத்தம் தரக்கூடிய ஒரு அமைப்பாக குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக சித்திரை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி புதன் ஆறாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சிறாரு. மாத இறுதியில் நடக்கிறதுனால அந்த பலனை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். இப்போ நிறைய பாசிட்டிவ் பார்த்துருக்கோம், சின்ன சின்ன நெகட்டிவ்களும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கும் இல்லையா? அந்த வழி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்கள் ரெண்டு கோயிலை சூஸ் பண்ணிக்கோங்க. பெருமாள் கோவிலை ஒரே நாளில் ரெண்டு கோயிலும் தரிசனம் பண்ணணும். ரெண்டு கோவிலில் இருக்கக்கூடிய பெருமாள்களுக்கும் ரெண்டு ரெண்டு நெய் நெய் தீபம் போடணும். எப்போ சார் பண்ணணும்னா நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை செய்துட்டு வர்றது கண்டிப்பாக இந்த மாதத்தில் வர இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். மேலும் துளாராசி துலாலக்ன நண்பர்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கவளமுடன். திருச்சிற்றம்பலம்.